அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்னு சொல்லுவாங்க.
பேரு யாது?
ஆமா டிரைவரு தேவா.
அது கூட போட்டு வேணுமா? அது இந்த பக்கம் கீழே கட்டியா ஒண்ணுக்குது, அதை போட்டு
அதுக்கு பேரா? அதுக்கு பேரு தான் பிரேக்கு.
பிரேக்கா
பிரேக்குடா பிரேக்கு.
பிரேக்கா அது கூட போட்டு விடுமா?
ஆமா போகட்டும்.
அதுல இந்த பக்கம் இப்படி போய் ஒண்ணு முறிக்கணும் இப்படி இருக்குது. அதை கையில பிடிச்சி
டேய் அதுக்கு பேரு தான்டா கீரு.
இதெல்லாம் கூட போட்டுமா? அந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தேன் போது
ஏய் பஸ்னா எல்லாம் ஒண்ணு போலதான் இருக்கும்.
என்னம்மா
பஸ்ல இருந்த ஆச்சரியத்தை பார்த்துட்டு
ஐயோ, அது என்ன அந்த பக்கம் சைட்ல ஒண்ணு இந்த பக்கம்.
டேய் குறுக்குல தோக்கறடா, ஏஞ்சிரா. இடமே இல்ல, ஏஞ்சிரா.
ஐயோ, பஸ்ஸுல சைட்ல எப்படிடா?
அப்படி விளக்கமா சொல்லு. டேய் அது மேல கைய வைக்க கூடாதுடா. அது மேல கைய வச்சுனா ஒரு மாதிரி சவுண்ட் வரும். அதுக்கு பேரு தான்
ஆறு அந்த ஆறு மேல சும்மா கைத்தம்மா வச்சேன், அதுவும் அப்படின்னு ஒரே சவுண்டுமா.
ஒரே சவுண்டு.
இது அத்தனை வேலையும் அந்த ஒரே செய்யறாரு.
வேலையும்
எனக்கோ இளைய மனசு, அவருக்கு என்ன வேலை ஒத்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் முறுக்கி இருக்குது. அது ரெண்டு கையில முடிச்சுக்கணும்.
வாய் எத்தனை தான் சுத்தமா இல்லை. இப்ப பாரு எப்படி ஏற முடியும்.
கையோட புடிங்கன்னு வந்துருச்சுமா.
ஏன்டா கையோட புடிக்கிறப்படா கிடக்குற.
எதிர ஒரு லாரி ஒண்ணு வந்துச்சு. அந்த லாரி கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி.
மோதி எல்லாருக்கும் அடி. நீ மட்டும் எப்படி அதிர்ஷ்டவசமா பழிச்சுட்டு நீ மட்டுமா
அதில் அடிப்படாத நான் மட்டும்தான். மோ ஜனங்கள்லாம் அடிபட்டாங்களே, அவங்கள அப்படியே விட்டு வந்து முடியுமா?
முடியாது.
என்ன செய்ய தெரியுமா? அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு
புண்ணாக்கு அடிப்படையில் ஐந்து போயிட்டு அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டு ஆக்சிடென்ட் ஆன மெக்கானிக் செட்ல சேர்த்துட்டு வர சொல்லாம மாத்தி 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 சொல்லி வந்தது வர வெட்டி கதையை கொட்டி எழுதி கொண்டிருக்கின்றாயே. அடுத்து யாரையும் சந்தித்து வணக்கம்.
உன்னுடைய அத்தானை.
என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமா
என்னுடைய கணவர் நான் வருவேன் என்றால் வழிமுறை வைத்து காத்திருப்பார்.
ஆமா.
போய் பார்க்கலாம்.
வந்துட்டார் பாரு பெரிய.
அம்மா வந்து கொண்டே இருக்கிறாங்க.
அடுத்து பிடிக்கிற வாய்.
அத்தா மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை வடிவெடுத்தேன் உன்னை படைப்பதற்கு.
மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கள் இந்நாட்டில் ஒளி இசைக்க.
கைத்தலம் நான் கட்ட கனவு கட்டி,
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டே,
கைத்தலம் நான் கட்ட கனவு.
கனவுகள் நினைவாக உறவு தந்தாய் மனம் படைத்தே.
அடா பாய்ங்க. அம்மா தாலியா இருக்கும் எவ்வளோ வந்த பையன்.
பள்ளியறையில் நான் தனித்து நின்றேன், பக்கத்தில் வந்து நின்று கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன் தோழியே, தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய் மனம் படைத்தே.
அடா பாய்ங்கோ. அது முதல்ல மம்தி வைக்கோ. அடா பாய்ங்கோ. பேத்தினா துணி தேடா பாய்ங்கோ. ஒரே வாடகை வாசனை வந்துடா பாய்ங்கோ.
ஊர் உலகத்துல நடக்காதா? ஊர் உலகத்துல நடக்காதா?
ஒரே மசாலோட வாசனை வருது.
ஒண்ணும் கொஞ்ச நேரத்துல பாரு, அங்க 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 நடக்கும்.
அதுக்குள்ளோட வந்துச்சு மசாலா வாட வாசனா.
ஆ அது அசீர்னா என்ன
ஏண்டா அறிவில்லை உனக்கு? நான் எப்படி வணங்கினேன் என்னுடைய கணவரை?
என்னம்மா
நான் எப்படி வணங்கினேன்?
முன்ன வணங்குற, முன்ன வணங்குற, உக்காந்து வணங்குற, முன்ன உட்காந்து வணங்குற, நான் பின்னாடி வணங்குறேன்.
எப்படி நான் நீ எப்படி எனக்கு பின்னாடி வணங்கினா எப்படி செய்யறான்?
எனக்கு முன்னே இடம் இல்லை, அங்கே போய் சேர போகுது. நீ வரணும் எங்கே போய் சேரும்?
உன்னை நான் கேள்வி கேட்டா அதுக்கான பதில் மட்டும் நீ சொல்லு.
ஐயோ ஐயோ, ஆ ரொம்ப தான் சிரிச்சுக்கிறேன் என்னவோ.
என்ன நீ கேள்வி கேட்காத. அட அவசரத்துக்கு போறவனே, தொட்டப்ப கட்டில அடிப்பேன், மான மரியாதை கட்டுப்படும்.
ஐயோ என்ன ஏன் என்ன? ஐயோ போயா
மூந்து பார்த்து நல்லா காஞ்ச கருவட்டும். அட உழவே, ஏய் அட தப்ப
காடியை தான் பார்க்கலாம். நான்
பட
எங்க
வனிதா, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன்?
எனக்கு
இன்று நாம் இருவரும்
அத்தா உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, செல்ல மனைவி, பாச மனைவி, இரண்டாம் தர மனைவி வனிதாவை மனதார வாழ்த்துக்கள் அத்தா.
நீ என்றென்றும் சீர சிறப்போடு வாழ வேண்டும்.
தூக்குனா வந்தா இவன்
இருந்தாலும் அவனை என்ன எதுன்னு கேட்க மாட்டீங்களா? ஒரு தகவல் தரக்குறமே பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஏய் எழுந்திரு.
Silent silent.
ஏய் எழுந்திரு.
யாரியா? நானா?
நான் என்னுடைய மனைவி குடும்ப ரகசியத்தை பேச போறேன். உனக்கு வேலை கிடையாது, போயிட்டு வா.
பேசுங்க. நான் என்ன பண்ண போறேன்?
நீ இருக்க கூடாது.
ஏன் என்ன
ஏ இருக்க கூடாது, போயிட்டு வாடா.
போய் ஆகணுமா?
ஆமா,
நான் எப்போ வரது?
ஏய் போயடா போயடா போயடா.
அரை மணி நேரம் கழிச்சு வாடா.
அரை மணி நேரம் கழிச்சா அப்பதான் வரணுமா?
ஆமா ஆமா. 5 நிமிஷம்
எனக்கு அத்தான்
என்னடியே? இல்லை, என் முன்னாடி விட மாதிரியே இருந்துச்சு எனக்கு.
கூட்ட மாதிரி இருக்குடா, மாதிரி இருக்கும்.
இங்க ஏன்டா வந்த உன் பொண்டாட்டிய?
நான் தேடி வந்தேன்.
பொண்டாட்டிக்காரன் வேலையா என்ன வேலை?
சாணி போடுற வேலை இருக்குதுமா?
அரை மணி நேரம் சாரி.
ஏய் நானும் என்னுடைய கணவரும் குடும்ப
பீமா, ஐயோ, என்ன ஒரு மாதிரியே தான்
சொல்லி தானே.
ஆமா.
நானும் என்னுடைய கணவரும் குடும்ப ரகசியத்தை இந்த அந்தப்புறத்தில் பேசுவது வழக்கம்.
ஓ ஆஹா, பேசுங்க.
அப்படி இருக்கும் பொழுது நீ சென்று ஓய்வெடுத்த பிறகு வா.
ஆ ஆ அப்படியா?
ஆமா போய் தான் ஆகணும்.
போய் தான் ஆகணுமா? எனக்கு வேற வேலை இல்லையா எனக்கு?
ஏய், என்னுடைய அந்த புறத்துக்கு இனிமேல் யாருமே வரக்கூடாது, போயிட்டு வா.
நிஜமா? அதானே
என்ன தானே
இல்ல.
அதான்டா, போய் விட.
அம்மா, இந்த வண்டி செல்ஃப் எடுக்காதுமா, சத்தியமா சொல்றேன்.
உனக்கு எப்படிடா தெரியும்?
எனக்கு எப்பயே தெரியும் அந்த வண்டி இதுக்கு செல்ஃப் பட்டு வராது அம்மா.
எப்படி தெரியும்?
அந்த வண்டி செருப்பு உன் வண்டி செருப்பு எடுக்கலான்னு பார்க்குறியா?
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்னுடைய கணவர்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்ப. போடா போடா.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா? வேற என்ன தலையேத்து என்னத்த கண்ட நீ? தான் கண்டேன். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான்.
வனிதா,
நிஜமா சீக்கிரம் ஆகட்டும்.
வனிதா, ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! காத்திருந்த கண்களுக்கு விருந்து வைக்க காதல் என்னும் அமுதத்தோடு அழகை கூட்டி.